ஹாய், ஹலோ, வணக்கம். கொஞ்ச நாளாக உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு சரியாக நேரம் கிடைக்கல. இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது நான் பேச வேண்டிய விஷயத்தை வந்து அதை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. நம்ம யோகி பாபு வந்து ஒரு சீனில் வந்து அவரை போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க. அப்போ அவர் இப்போ டயலாக் பேசிகிட்டே போகிற மாதிரி ஒரு விஷயம். கைதி படத்தில் வந்து மன்சூர் அலிகான் தான் வந்து ஃபஸ்ட்டு கமிட் பண்ணாங்க. அவர் குதிரை மாதிரி கணச்சிட்டதுனால அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சுதந்திரமாக ஒரு பாட்டு கூட படிக்க முடியல, உடனே வந்துட்டு அதுக்கு இது காப்பிரைட் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கு. சினிமா துறையில் இருந்துக்கிட்டு சினிமா துறையில் இருக்கிறவங்களே அந்த மாதிரி வசனம் வைக்கிறது வந்து ரொம்ப தவறாக இருக்குது. என்னென்னா அதில் கமெண்ட்டில் போய் பார்த்தா நிறைய பேர் வந்து இளையராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணி இளையராஜாவை எதிர்த்து பேசி கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த வீடியோட ஹெட்லைனே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா தாக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இளையராஜா மட்டும் இல்லை, மற்ற எந்த இசையமைப்பாளரோட ஆடியோவையும் நீங்கள் எடுத்து ஓப்பனாக வந்து பயன்படுத்த முடியாது. காப்பிரைட் கேட்க தான் செய்யும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ இளையராஜா மட்டும் எதுக்கு காப்பிரைட் கேட்குறாரு அப்படின்ற விஷயம் ஏன்னா, இளையராஜா வந்து காப்பிரைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் வந்து இசை அமைச்சிட்டாரு. அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்து காப்பிரைட் வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ண முடியல அவங்களால. அது நிறைய பேத்துக்கிட்ட நிறைய பாடல்கள் தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கு. அதனால காப்பிரைட் வந்து ஆக்டிவேட் பண்ணாத சாங்கு நிறைய இருக்கிறதுனால அதை சுதந்திரமாக எடுத்து பயன்படுத்திடுறாங்க. பயன்படுத்தின பிறகு இது நம்ம பாட்டாச்சே, அதுக்கு வந்து நம்மள்ட்ட அனுமதி கேட்காம அவங்க யூஸ் பண்ணிட்டாங்களேன்னு அவர் கேட்கறதுனால அதை பெரிய இஷ்யூ ஆக்கி அதை நியூஸ் ஆக்கி வெளியில பேசுறாங்களே தவிர, நீங்க எந்த ஒரு இசையமைப்பாளரையும் ஒரே ஒரு பாடல் மட்டும் எழுதின ஒரு இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பாட்டுக்கு மியூசிக் போட்ட ஒரு இசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்த முடியுமா யூடியூப்ல அப்படின்னு சொல்லி பார்த்தா பயன்படுத்த முடியாது. காப்பிரைட் கண்டிப்பாக கேட்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு துள்ளாத மனமும் துள்ளும்ல இன்னிசை பாடி வரும் பாட்டு, அந்த பாடல் இருக்குது இல்லையா? அந்த பாடல் வந்து நான் அதில் இருக்கிற மியூசிக்கை பயன்படுத்த கிடையாது, அந்த பாடலை பயன்படுத்த கிடையாது. அதில் இருக்கிற வரியை மட்டும் எடுத்து ஒரு 4 வரி வந்து என்னோட லைவ்ல வந்து நான் படிச்சிருக்கேன். ஜஸ்ட் அந்த பாடலோட வரியை மட்டும் நான் எடுத்து படிச்சிருக்கேன். படிச்சதுக்கு வந்து காப்பிரைட் வந்து கேட்டிருக்கு யூடியூப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது இளையராஜா பாடலும் கிடையாது, இளையராஜா இசையமைச்சதும் கிடையாது. ஆனால் வந்து காப்பிரைட் கேட்குது. அப்படிங்கும்போது இங்கே எந்த ஒரு இசையமைப்பாளரோட பாடலை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதுக்கு கண்டிப்பாக காப்பிரைட் கேட்பாங்களே தவிர, இளையராஜா மட்டும்தான் காப்பிரைட் கேட்குறாரு, உடனே பாத்ரூம்ல படிச்சா இளையராஜா காப்பிரைட் கேட்பாரு, கல்யாணத்துல பாட்டு போட்டா இளையராஜா காப்பிரைட் கேட்பாரு, தூக்கத்துல உளறிடாதீங்க இளையராஜா காப்பிரைட் கேட்பாரு அப்படின்னு சொல்லி பர்டிகுலரா ஒருவரை தாக்குறதுக்கு காரணம் அவர் வந்து இந்து மதம் சார்பா சில விஷயங்கள் பேசுறதுனால கூட இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து மத ரீதியாக தான் நிறைய இடங்கள்ல வந்து அவர் தாக்கப்பட்டிருக்காரு. அவர் முன்னேறி வர்ற காலத்துல வந்து ஜாதி ரீதியா தாக்கப்பட்டாரு. அதெல்லாம் வந்து அவரோட திறமையை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு எங்கேயோ கொண்டு போயிடுச்சு அவரை. ஆனால் இப்போ அவர் வளர்ந்ததுக்கப்புறம் மத ரீதியாக அவரை வந்து எப்படா மட்டம் தட்டலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு தான் இந்த காப்பிரைட் பிரச்சனையை வந்து கொண்டு வந்தாங்க. அதனால ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இளையராஜா மட்டும் காப்பிரைட் கேட்கல, மற்ற எல்லா பேருமே காப்பிரைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இசையமைச்சவங்க அவங்க எல்லாரோட பாடல்களும் காப்பிரைட்டு சட்டத்திட்டங்களுக்குள்ளே தான் இருக்கும். அதனால அவங்க பாடலை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணவே முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இளையராஜாவோட பாடல்கள் நிறைய வந்து ஓப்பன் சோர்ஸ் மாதிரி பப்ளிக்கில் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிடலாம். மறுபடியும் அவர் வந்து இது நம்ம பாடல் தானேன்னு சொல்லி காப்பிரைட்டுன்னு கேட்க போனால் அதை வந்து ஒரு பிரச்சனையாக பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து காப்பிரைட் வந்து அவருக்காக வந்து கேட்க கிடையாது. அவர் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட இணைஞ்சு இசையமைச்சுக்கிட்டு இருக்கிற அனைத்து அந்த இசையமைப்பாளர்களையும் ஆதரித்து அவங்களுக்கு உண்டான சம்பளத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அவர் சினிமா வாய்ப்பு இருந்தாலும் இல்லாட்டினாலும் அப்படி. அதனால தான் வந்து அவர் பல நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டியதாக இருக்குது. அவரோட பாடலுக்கு அவர் வந்து உரிமை கோர வேண்டியதாக இருக்குது. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. இதையெல்லாம் தாண்டி சினிமாவிலேயே ஒருத்தன் வந்து அந்த டயலாக் அப்படி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் வந்து எந்த இசையமைப்பாளர் காப்பிரைட் இல்லாமல் என்னோட பாடலை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெறும் வார்த்தையில் பேசலாம். அவங்களோட பாடலை எடுத்து நீங்கள் யூடியூப்பில் வந்து பயன்படுத்தி பாருங்கள். காப்பிரைட் கேட்குதா கேட்கலையா அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்போ இளையராஜா மட்டும்தான் காப்பிரைட் கேட்குறாரா? ஏஆர் ரகுமான்லேருந்து ஹரிஸ் ஜெயராஜ், இன்னும் அந்த ஒல்லி பிச்சான் மாதிரி இருப்பா அப்படி, அவர் பேரெல்லாம் எனக்கு தெரியல, அனிருத்தா, ஆமாம், அவரோட சாங்லாம் வந்து காப்பிரைட்லாம் கேட்கலையா, இளையராஜா மட்டும்தான் கேட்குறாரா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவரை கிண்டல் பண்ணுறதா கேலி பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த விஷயம் வந்து என்னோட துள்ளாதமனம் துள்ளும் பாடலுக்கு காப்பிரைட் கேட்ட மறாவதுனாலே வந்து இது சம்மந்தமாக நான் பேசலாம்ட்டு இருந்தேன். சரி, எல்லா பேரும் எவ்வளவோ இது சம்மந்தமாக கருத்து சொல்லியிருக்காங்களே, நம்மளும் வேற அதை ஏன் உழப்பிட்டு தெரியாமையா இருக்கு, சில அறிவிலிகள் அதை பற்றி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். யூடியூப்ல கண்டென்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் யாரோட பாடல்களுக்கு ஸோ வந்துட்டு ஓப்பன் சோர்ஸில் இருக்குது, காப்பிரைட் கேட்கவே மாட்டாங்க, யாரோட பாடல் வந்து காப்பிரைட் கேட்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் தயவு செய்து மத ரீதியாக ஒரு கட்சி சார்பாக ஒருத்தரை வந்து இழிவுபடுத்துகிற கூட்டத்தோட நீங்களும் சேர்ந்துக்கிட்டு தும்முனா கூட இளையராஜா வந்து இது என்னோட மியூசிக்கு காப்பிரைட் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் பண்ணுறதை இதோட நிறுத்திக்கங்க. ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், ஒரு இசை மேதை, அவர் வந்து தமிழ்நாட்டில இருந்து உலகத்துக்கே வந்து இசையை அறிமுகப்படுத்தின ஒரு தமிழ் இசை மன்னன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அவரை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள காசுக்கு பித்து பிடிச்சி திரியிறாரு, காப்பிரைட் காப்பிரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான கிண்டல் கேலிக்கு ஆளாக்குறது வந்து தமிழனை தமிழனே வந்து தன் தலையில மண்ணவாரி கொட்டிக்கிற மாதிரி தான். அவ்வளோதான் சொல்ல முடியும். மற்றபடி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்ல சொல்லலாம். நன்றி, வணக்கம்.